சார், அவர் எங்க இருப்பாரு எனக்கு தெரியும் சார்.
யோ, நீ இன்ஸ்பெக்டரா நான் இன்ஸ்பெக்டரா?
2 3 நீங்க தான் இன்ஸ்பெக்டர்.
மிஸ்டர் தியாகு,
நாளைக்கே அழைச்சிட்டு வந்துடுறேன் சார்.
Yes sir.
நம்ம ஏசி ஜெயபிரகாஷ் சார் வந்தா கண்டிப்பா அந்த சாமியாரை பிடிச்சிருவாரு.
அப்படிங்கிறீங்க?
என்ன எப்படி கேக்குறீங்க?
ஆமா, ஏசி எங்க போய் தேடுவாங்க?
நம்ம எஸ்ஐக்கு அவர் இருக்க இடம் தெரியும் சார்.
யோ கேசவா.
Yes sir.
ஏசிய பத்தி உனக்கு நல்லா தெரியுங்கிறதுனால தான் ஒன்னு அழைச்சுக்கிட்டு போறேன். அவர் இருக்கிற இடத்த நீ காட்டலன்னு வச்சுக்க, எஸ்ஐயா இருக்கிற உடனே ஏட்ட ஆக்கிடுவேன்.
அப்ப கரெக்டா காமிச்சா என்ன ஏசி ஆக்கிடுவீங்களா?
நக்கலா
சார்? சும்மா வாங்க சார். அவர் இருக்கிற இடத்துக்கு நேரா போய் நம்ம ஜீப் நிக்க சார்.
இந்த ஆளை வச்சுக்கிட்டு
பேசாம வாங்க சார்.
என்னய்யா ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி நம்ம ஜீப்பை நிக்க வச்சுட்ட, எவனாவது ஒருத்தன் போலீஸ்காரன் மாமூல் வாங்க வந்திருக்கான்னு பெட்டிஷன் போட போறாயா?
இது கவர்மெண்ட் ஒயின் ஷாப், இங்க மாமூல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? ஆமா. இது கூட எனக்கு தெரியல பாரு.
தல கொஞ்சம் பயர் கொடு தல.
நைட் ஆனா இதே தொந்தரவு தான். என்னய்யா அது?
என்கிட்ட வாங்கின 1 லட்சம் ரூபாய் கொடு.
நான் எப்படி உங்ககிட்ட வாங்கின 1 லட்சம்?
அதே தொப்ப, அதே மீச.
போய் கடன் வாங்கியிருக்கான்.
ஒண்ணு கொடு, நான் ஒண்ணு விட்டுறேன்.
இப்ப தெரியாத போலீஸ் யாருன்னு?
நீ போலீஸ், நீங்க போலீஸ்.
சரக்கு பேசுது.
எல்லாம் இறங்கிடுச்சு சார். இது போலீஸா?
என்ன சொல்றேன் பாத்தீங்களா சார்? இந்த யூனிஃபார்ம் கொஞ்சம் கூட மரியாதை இல்ல சார்.
யூனிஃபார்ம் இல்லைன்னா சோத்துக்கே சிங்கி அடிக்கணியா? போலீஸ்காரனை பார்த்தா பயப்பண்ணியா?
எங்க சார் பயப்படுறா? இந்த உருவத்துக்கும் பயப்பட மாட்டேன்றா, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் பயப்பட மாட்டேங்கிறா.
என்ன மைத்துக்கு மீச வச்சிருக்க?
எடுத்துட்டுமா?
ஒட்டு மீசையா? ஐயோ, எவ்வளவு பாத்திர போறாங்க.
அத நான் பார்த்துட்டேனே. நம்ம ஏசி ஐயா மாதிரி இருக்க.
பின்னாடி பார்த்துட்டு எப்படி ஏசின்னு கரெக்டா சொல்ற?
முன்னாடி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்றேன்.
வாயா
சார், நம்ம ஏசி ஐயா தான். வாங்க.
ஏசியா? என்னையா சொல்ற?
அவன் கொஞ்சம் தூக்குங்க சார்.
இந்த நிலைமையில இருக்காரு.
ஏய், எல்லாரும் வந்தாச்சுமா?
இந்தாங்கம்மா.
எவ்வளோ?
ஒவ்வொருத்தரா வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. வாங்க தம்பிங்களா.
வீராஜ் இருக்காங்களா?
அம்மா பூஜையில இருக்கிறாங்க.
நாங்க வந்திருக்கோம்னு சொல்லுங்க.
எல்லோரும் எழுந்து தியான மையத்திற்கு செல்லுங்கள், சரியா? ம். ஐயோ, ஏய் எடுறி. காலமுக்கு. ஏய், தீர்த்தெல்லாம் ரெடியா இருக்கா?
ரெடியா இருக்குமா.
எப்படி மாட்டுவாளோ. நீ நல்லா அமைக்க தொலையண்டி.
அம்மா, அந்த பொண்ணுக்காக பணம் கொடுத்தால அவ வந்திருக்காமா.
வர சொல்லு.
சரிம்மா.
ம். இவன்கிட்ட பணம் வாங்கினாலும் வாங்கணும், அவதான் வேணுங்கிறான். என்ன பண்றது?
நீங்க ஆசீர்வாதம் பண்ணா எல்லாருக்கும் கொடுத்துடலாமா?
எல்லாருக்கும் கூட.
சரி.
நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். இது வெறும் துளசி தீர்த்தமே. அனைவரும் பருகுங்கள். என்ன இவ மட்டும் குடிக்காம இருக்கா? அப்படி பாவி. இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன். என்கிட்டயே நடிக்கிறியா? இப்போது அனைவரும் யோக நிலைக்கு செல்லுவோம். எழுந்து நில்லுங்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னும் ஓர் ஆண் நிற்கவும்.
நில்லுப்பா தம்பி, நில்லுப்பா, நில்லுப்பா, இருப்பா.
இருமா இருமா இரு. ஏய், என் தங்கச்சி எங்க?
சொல்ல சொல்ல கேட்காம உள்ள வந்துட்டாமா, மன்னிச்சிருங்க.
சொல்லுமா, என் தங்கச்சி எங்க இருக்கா சொல்லு. அவளை எங்க மறைச்சு வச்சிருக்க?
உன் தங்கச்சியை எங்கேயோ தொலைச்சிட்டு இங்க வந்து கேட்டா எப்படி?
உன் ஆசிரமத்துக்கு போறேன்னு சொல்லி தான் கிளம்புனா. அதுக்கப்புறமா தான் அவளை காணும்.
அவளை காணோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, இல்லனா பேப்பர்ல காணவில்லைன்னு விளம்பரம் கொடு. அதை விட்டுட்டு இங்க வந்து கேட்டா எப்படி? இத பார், இந்த ஆசிரமத்துக்கு தினமும் நூத்துக்கணக்கான பொண்ணுங்க வராங்க. அதுல உன் தங்கச்சி யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு ராத்திரிக்குள்ள என் தங்கச்சி வீட்டுக்கு வரல, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஹலோ
ஹலோ, இன்ஸ்பெக்டருங்களா?
ஆமா, யாருமா நீ? என்ன விஷயம்?
சார், நான் துர்கா.
துர்காவா? சொல்லுமா, என்னாச்சு?
சார், வீரநந்தி ஆசிரமத்துல விபச்சாரம் நடக்குது சார். காலேஜ் பசங்களை ரூம்ல அடைச்சு வச்சிருக்காங்க.
என்னம்மா சொல்ற? உண்மையாவா? எவ்வளவு பெரிய ஆசிரமம். ஏட்டியா, இங்க ஒருத்தர் நிக்கிறா பாரு.
Yes sir. ஏய் போடா, நில்லு. ஏய், எங்க வர்ற? நில்லு.
ஏய், இங்க ஒருத்தர் வரா பாரு. அவ பாட்டை பாத்தியா? ஏட்டியா, அவனை புடி.
Yes sir.
Constable
ஐயா,
இதெல்லாம் செக் பண்ணுங்க.
சரிங்க.
ஒன்ன கூட விடாம எல்லாத்தையும் பேக் பண்ணுங்க.
சரிங்க.
ஏட்டியா, அதோ போறாளுங்க பாரு.
சீக்கிரம் வாடி.
ஆமா, வாங்க சீக்கிரம்.
டிரைவர், வண்டி எடு.
அடுத்து ஒருத்தங்க தானே வந்தா. ஏய், இங்கதான் இருக்கியா?
நான் ஒண்ணும் செய்யல சார், எல்லாம் அந்த பொம்பளை சாமியார் தான். எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். நான் அவங்க கிட்ட சம்பளத்துக்கு வேலை செய்யறேன் சார். எனக்கு ஒண்ணும் தெரியாது, என்ன விட்டுடுங்க சார்.
கான்ஸ்டபிள் இவளை வண்டியில ஏத்து.
ஐயா, சரிங்க.
எங்கடா போனீங்க எல்லாரும்? யாருமே இல்லையா? சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குடா. வாங்கடா.
ஷர்ட் அம்மா, இங்க வாங்க.
Yes sir.
இவளையும் வண்டியில ஏத்துங்க.
Okay sir. பாவம், யாரு பெத்த பொண்ணு?
சே, எத்தனை பொண்ணுங்க ஐயா.
இவன் பேர் போஜானந்தா சார். இவன் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவன். நிறைய ஏழைங்களுடைய நிலத்தை ஏமாத்தி பல கோடி சம்பாரிச்சிட்டான்.